இல்லைங்களா? இப்போ மலம் கழுவுகன்னு சொல்லிட்டார், நீ அன்பரோடு கூடுகன்னு சொல்றார். ஏன் சார் கூடணும் சொல்லார் பாருங்க. இனி சிவபக்தரோடு இணங்குக. யாரோடு இணங்குவது? சிவபக்தரோடு இணங்குக. நமக்கு பிணக்கே அங்கதான். நீங்கள் இணங்குக இணங்குகங்கிறீங்க, எங்கே சார் இங்கே பண்ற பார்த்தா எங்கே சார் இணங்கி நிற்கிற மாதிரி நிற்குது அப்படின்னு நமக்கு நொந்து நூடுல்ஸ் ஆன எனக்கு தான் தெரியும். நீங்கள் இணங்குக இணங்குன்னு சொல்கிறீங்க. நமக்கு எதை பற்றியும் கவலைப்படாமல் இருந்தால் இணங்கி நின்றலாம். ஆனால் இணங்குகன்னார். ஏன் சொல்ல அப்படி உரை பாருங்க. மும்மலங்கள் மீண்டும் வாராத முறை முன் கூறப்பெற்றது. அதன் பின் செய்ய வேண்டியது யாது என்று வினவினால் பத்தியினால் மறவாது ஏத்தி முதல்வன் திருவடி அணைந்த சீவன் முத்துரன் நட்பு கொண்டு இருப்பதே ஆகும். இணங்குதல் நட்பு கொள்ளுதல் சிவபத்தரோடு இணங்குக என்று கூறவே முக்கியமான செய்தி சொல்றார். ஏனையவரோடு இணங்கற்க என்பதும் பெறப்பட்டது. அல்லாத ஆள் கூட போய் கூட்டு சேர்ந்துராதையா, விட்டுடுனார். ஏங்க இப்படி சொல்றீங்க அப்படின்னாரு. அதுக்கு ஏது சொல்றார்? அல்லாதார் அஞ்ஞானத்தை உணர்த்துவர் ஆகலான். அதுக்கு உரை பாருங்க. மும்மலங்களும் அஞ்ஞானத்தை உண்டாக்குதல் வாய்ப்பு கிட்டிய போது. நாம் ஒரு பாவம் பண்ணி வச்சிருக்கிறோம், பயன் தரணும், நேரம் பார்த்து காத்திருக்கும், அந்த நாள் வரட்டும் வரட்டும் பிடிச்சி உன்னை குழி தள்ளி விட்டுருவோம் அப்படின்னு அது காத்துட்டு நிற்கும். ஆனால் அஞ்ஞானியோட கூண்டிங்கன்னு என்ன பண்ணுவீங்களா? நேரம் பார்த்துலாம் தள்ளி விட மாட்டான், நேரத்தை உருவாக்கி தள்ளி விட்டுடுவான். யார் சொல்றா? மெய்கண்டார் சொல்றாருங்க. உரைப்படிங்க. மும்மலங்களும் அஞ்ஞானத்தை உண்டாக்குதல் வாய்ப்பு கிட்டிய போது மட்டுமே. சிவனடியார் அல்லாதார் வாய்ப்பில்லாத போது வாய்ப்பை ஏற்படுத்தி அஞ்ஞானத்தை உண்டாக்குவர். வாய்ப்பு இல்லாத போது வாய்ப்பை ஏற்படுத்தி அஞ்ஞானத்தை உண்டாக்குவர். எனவே அல்லாதார் மும்மலங்களை காட்டிலும் கொடியவர். அல்லாதார் மும்மலங்களை காட்டும் கொடியவர் ஆவர். அவரை அஞ்சி அகன்றிருப்பதே அணைந்தோர்க்கு ஆக்கமாகும். இதை படிச்சு போட்டு அச்சப்பத்து படிக்கணும் நீங்க. அம்மா நாம் அஞ்சுமாறே, அம்மா நாம் அஞ்சுமாறே. ஏன்யா மாணிக்கவாசகர் பயப்படுறாரு? ஐயோ இதனால தான் பயப்படுறாரு. ஆமாங்க, இதனால தான் பயப்படுறாரு. நீரிடாதவரை கண்டால் அம்ம நாம் அஞ்சுமாறே, அகம் குழையாதவரை கண்டால் அம்ம நாம் அஞ்சுமாறே. இப்ப தெரியுதா அஞ்ஞானியோடு கூட வேண்டான்னு சொல்றாருங்கிறத பார்த்து கொள்ளுங்க. ஏன் அதை அப்படியே பாட்டில் சொல்றார். மறப்பித்து தம்மை மலங்களில் வீழ்க்கும் சிறப்பிலா தம் திறத்து சேர்வை.
மறக்க வச்சு உங்களை குழியில் தள்ளி விட்டுடுவாங்க சிறப்பில்லாதவருடைய சேர்க்கை. அறம் அறப்பித்து பத்தர் இனத்து பரன் உணர்வினால் உணரும் மெய்த்தவரை மேவா வினை. நீங்கள் உண்மை உணர்வில், அதாவது சிவபத்தரிடத்தில் பேரின்பு உடையவரிடத்தில் திருவருளாய் உணர்ந்து அவங்களோடு பழகி வந்தீங்கன்னா மேலை வினைகள் வந்து உங்களை வாட்டாது. எனவே பிராதத்த கண்மங்கள் மெய்ஞானிகளை நுகர்வுகளை வந்து பற்றாது என்று அறிவுரை உணர்த்துகிறார் நம்முடைய மெய்கண்ட தேவ நாயனார். இனி மூணாவது செய்தி என்ன? இப்படி மலத்தை கழுவுங்க, நீங்கள் கழுவியாச்சு, பத்தரோடு கூடுங்கன்னாச்சு, கூடியாச்சு. இவங்களோடு கூடிட்டு நான் என்னங்க பண்ணட்டும்? சிவனடியாரோ கூடுன்ட்டீங்க, கூடியாச்சு, என்ன பண்ணட்டும்? அவங்களோட கூடிக்கிட்டு கண்ட கதை பேசிகிட்டு இருக்காத, ஒன்று சிவ கதையை பேசு, இல்லை சிவபெருமான் கோயிலுக்கு போ. எனவே பத்தரோடு கூடுனா என்ன பண்ணணும்? அவனை பற்றி பேசணும், அல்லது அவன் கோயிலுக்கு போங்க. இந்த ரெண்டு அதுக்கு தான் கூட்டம் தேவை. கூட்டம் எதுக்கு தேவை? கண்ட கதையை பேசுகிற கூட்டம் இல்லை. அவனை பற்றி பேசுவதற்கும் அவனுடைய திருத்தல வழிபாடு செய்வதற்கும் புராணங்கள் படிப்பதற்கும் நூலை சிந்திப்பதற்கும் தொண்டு செய்வதற்கும் தான் திருக்கூட்டம். அதை விட்டு போட்டு அங்கே இருக்கிற கூட்டத்துக்கு இந்த கூட்டத்தில் உட்காந்துக்கிட்டு அந்த கூட்டத்தை விட மோசமாக பேசிட்டு உட்காந்துன்னு வச்சுக்கோங்களேன், ஐயோ அதுக்கு அந்த கூட்டமே பரவாயில்ல போல இருக்குது அப்படிங்கிற அளவுக்கு இருக்கக்கூடாது. நல்லதைத்தான் பேசணும், நல்லதை தான் பார்க்கணும். சொல்றார் பாருங்க. இனி பத்தரது திருவேடத்தையும் சிவாலயத்தையும் பரமேஸ்வரன் எனவே கண்டு வழிபடுக. மலம் கழுவிய நிலையில, அதுக்கப்புறம் பத்தரோடு கூடிய நிலையில் என்ன பண்ணணும்? திருவேடத்தையும் சிவாலயத்தையும் நல்லா மறந்துடாதீங்க. எந்த திருவே சிவலிங்க திருமேனி நீங்கள் காண்கிறீர்களோ அந்த திருமேனியும் ஒரு சிவனடியார். இப்போ ரெண்டு பேரும் பக்கம் பக்கமாக நிற்கிறாங்கன்னு வச்சுங்களேன், ரெண்டுமே இறைவனுக்கு இடமே ஒழிய ரெண்டும் அவன் அல்ல. சிவலிங்கம் அவன் அல்ல, இந்த திருவேடம் அவன் அல்ல. ஆனால் அந்த சிவலிங்கத்தையும் திருவேடத்தையும் கொண்டு வெளிப்படுவான். அவன் வெளிப்படுவதற்கு ரெண்டும் இடமாக இருப்பது. இது மொபைல் கோயில், அது வந்து ஒரு இடத்துல நிற்கிற கோயில். திருமந்திர வாக்கில் சொன்னால் நடமாடும் கோயில், இன்னொன்று படமாடும் கோயில். படமாடும் கோயில் ஒரு இடத்துல இருப்பது, நடமாடும் கோயில் அப்படியே அங்கங்கே நகர்வது. இப்போ நமக்கு எல்லாமே வந்துச்சு பார்த்தீங்களா? நடமாடும் மருத்துவமனை, நடமாடும் நகைக்கடை, நகம் எல்லாம் நம்ம இடத்துக்கே வருது. ஏன் எல்லாம் வந்து வாங்க மாட்டேங்கிறான், நாமளே போல வந்துட்டானா இல்லையா? அப்போ எல்லாம் நம்ம இடத்த தேடி வருது. அந்த மாதிரி சிவம் அன்னைக்கே நம்ம தேடி வந்த வடிவம் தான் சிவனடியார் என்கிற வடிவம். எனவே சிவனடியாரை பார்த்தா சிவாலயமாக காணணும். ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் அண்ணாமலையிலிருந்து ஒரு அன்பர் வராருன்னா அவர் அண்ணாமலையாராகவே பார்க்கணும்.
அப்படி அந்தந்த தலத்துக்குரிய மூர்த்தியாக அவனை கண்டு வழிபட்டோம்னா நட்டம் நமக்கு இல்லைங்க. ஒருவேளை அவர் ஏதாவது முன்னப்பனை ஏமாத்துறாருன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கான வேலையை டிபார்ட்மெண்ட் பார்த்துக்கு நாம் பார்க்க வேண்டியதில்லை. நான் புரியுற மாதிரி சொல்கிறேன். ஒருத்தன் போலீஸ்காரனே இல்லை, ஆனால் நான் போலீஸ்காரன் போலீஸ்காரன்னு சொல்லி அந்த பக்கம் இரவு நேரத்தை உட்காந்து வண்டி நிறுத்தி நிறுத்தி மாமூல் வாங்கிட்டு இருந்தான்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நாளுக்கு உண்மையான போலீஸ்காரன் வருவான்ல, அவனுக்கு இவன் தெரியாது, அவனையும் நிறுத்தி, ஓ எங்கே எங்கே வந்த, நில்லு, காசை கொடு அப்படின்னா, நீ எந்த ஸ்டேஷன் ஐயா? நான் இந்த ஸ்டேஷன் தான்மா. பிடிச்சி இழுத்துட்டு போய் லெஃப்ட் ரைட்டு வாங்குவான் பாருங்க, அன்னைக்கு இருக்குது. அப்போ என்ன அர்த்தம்? ஏமாத்துறவன் போலீஸ்காரன் பார்த்துக்குவான். இவன் காவல்துறை இல்லாமலே காவல்துறை சேர்ந்தவனை போல் ஏமாத்துனான்னு சொல்லி எஃப்ஐஆரை பயில பண்ணி கடுமையாக தண்டிப்பானா இல்லையா? தண்டிப்பு கண்டிப்பாக உண்டு. அது மாதிரி சிவவேடத்தை போட்டு ஏமாத்துனா தண்டிக்கிற வேலையை சிவபெருமான் பார்த்துக்குவார். நீங்கள் ஒன்றும் மனு கொடுக்க வேண்டியதில்லை, அவர் பார்த்துக்குவார். அது என் டிபார்ட்மெண்ட்டே நான் பார்த்துக்கிறேன் பார்த்துக்குவார். எனவே வேடம் என்பது வணக்கத்துக்கு உரியது. நம்ம வேலை வணங்கத்தான் சொல்லியிருக்கார், ஆராய்ச்சி பண்ண சொல்லலை. இப்போ மெய்கண்டார் சொல்லியிருக்கலாம் இல்லையா, நல்லா பத்தரா பார்த்து கும்பிடுங்க. போகிற போக்கில் சொல்கிறது தானே, ஒரு அறிவுரை தானே. நல்லவங்களா பார்த்து கும்பிடுங்க, நல்லா பக்தர் இல்லாதவட்டு கும்பிடாதீங்கன்னு சொல்லிட்டு போகலாம்ல, சொல்லலையே. ஏன்? அதுதாங்க அருள் நிலை. வேடம்தான் வணக்கத்துக்குரிய, வேடத்துக்குரியவர்களை பற்றி ஆராய்ச்சி நமக்கு இல்லை. சரி, இந்த வேடம் வேடங்கிறீங்களா அப்படின்னா என்னென்ன? நாவுக்கரசு பெருமானுடைய வடிவமே திருவேடத்துக்கான அடையாளம். மூணு பாட்டு கொடுத்துருக்கிறார், கீழே பார்த்துக்கொள்ளுங்க. நாயன்மார்கள் அனைவரும் திருவேடத்துக்குரியவர்கள் தான். ஆனால் சிவஞான முனிவருக்கு அந்த வேடம்னு சொன்னோன்னே அப்பர் சாமி தாங்க கண்ணுக்கு வந்து நிற்கிறார். ஏன்? அவர் வேடத்தில் அரசு, திருவேடத்து அரசும் அப்படின்னு சேக்கிழார் பெருமான் போற்றி இருப்பதனால அவர் நாவுக்கு மட்டும் அரசர் அல்ல, திருவேடத்துக்கும் அவரே அரசர் என்பதனால வேடம்னு ஒன்னே சிவஞான முனிவருக்கு அப்பர் சாமி தான் இந்த பாட்டு சிவஞான மாபாடியத்தில் மேற்கோள் காட்டப்பட்டு இருக்கிறது. அந்த வேடத்தை மூணு பாட்டையும் கொடுத்துருக்கிறார், பார்த்து கொள்ளுங்க. இனி ஏன் அங்கே கும்பிட சொல்கிறீங்க? சிவாலயத்தில் தான் கும்பிடணுமா, சிவனடியாரைத்தான் கும்பிடணுமா அப்படின்னு கேட்டால் ஆம், அங்கே ரெண்டு இடத்துலையும் கும்பிடணும். ஏன்? மற்ற இடத்துல இறைவன் வெளிப்படுவதில்லை. மற்ற இடத்துல அவன் மறைந்திருக்கிறான். மறைந்த இடத்துல வெளிப்ப வழிபட்டு பயனில்லை, வெளிப்படுகிற இடத்துல வணங்குன்னு சொல்றார். பாருங்க, அவன் மற்றிடங்களில் பிரகாசமாய் நின்றே அல்லாத இடத்து அப்பிரகாசமாய் நிற்றலான் அப்படின்னு கொடுத்திருக்கிறார். இனி அந்த பெருமானை அவனை வணங்குவதற்கு மூன்று இடங்கள் அப்படின்னு சொல்லிட்டாரு. அந்த வகையில் கொடுத்திருக்கிறார். அந்த மேற்கோளுக்கு அடுத்து எடுத்துக்காட்டு உண்டா பாருங்க. தன் உணர வேண்டி தனது உருவத்தை தான் கொடுத்து தன் உணர தன்னுள் இருத்தலால் தன் உருவம் நேசத்தார் தம்பால் திகழும் ததி நெய் போல் பாசத்தார்க்கு இன்றாம் பதி. அதாவது பாசத்தில் அழுந்தி இருப்பவருக்கு இறைவன் பாலில் நெய் போல் மறைய நிற்கிறான். பாசம் நீங்கினவரிடத்தில் தரி தயிரில் நெய் போல விளங்கி தோன்றுகிறான். எனவே இறைவன் விளங்கி தோன்றுகிற உதாரணத்துக்கு தயிரில் நெய் போல, மறைந்திருப்பதுக்கு உதாரணம் பாலில் நெய் போல. இதாங்க அந்த எடுத்துக்காட்டு வெண்பால சொன்னார். இனி அடுத்து ஒரு வெண்பா சொல்றார் பாருங்க. அடுத்த வெண்பா, கண்டதொரு மந்திரத்தால் காட்டகத்தில் அங்கி வேறு உண்டல் போல நின்று அங்கு உளதாமால் கண்ட ஒரு தான் அதுவாய் அன்றானான் தான் அதுவாய் தோன்றானோ தான் அதுவாய் காணும் தவர்க்கு. இறைவன் காட்டகத்து வேடன் கடலில் வளைவான் அப்படின்னு சொன்னார் இல்லைங்களா? அந்த மாதிரி மரத்துக்குள்ள நெருப்பு மறைஞ்சிருப்பது போல இறைவன் மறைந்திருக்கிறார். கண்டதொரு மந்திரத்தால் காட்டகத்தில் அங்கி வேறு உண்டல் போல நின்று அங்கு உளதாமால். அப்படியே பாருங்க, காட்டகம்னா விறகு, காட்டகத்தில் அங்கி விறகில் காணப்பெறும் நெருப்பு வேறு உண்டல் போல கடையும் போது வேறாக உண்டாகியும் கடையாத போது வேறாக உண்டாம உண் உண்டாகாமலும் தோன்றுதல் போல. இப்போ ஒரு மரக்கட்டை இருக்குது, அதுக்குள்ளே நெருப்பு இருக்குது. இப்போ நமக்கு மரமாக தெரியுது, நெருப்பு தெரியல. அப்போ நெருப்பு எப்படி இருக்குது? மறைஞ்சிருக்குது. அதுவே கடைகிற பொழுது, தீ மூட்டுகிற பொழுது நெருப்பு வெளிப்பட்டுருச்சு. அது போல அப்போ மறைந்தும் வெளிப்பட்டும் நிற்பது போல அப்படிங்கிறத சொல்ல. எனவே கண்டதொரு மந்திரத்தால் கிரியையாளர்கள் செய்கின்ற மந்திரத்தின் வழியாக நின்று அங்கு உளதாம். அந்த சிவலிங்க திருமேனி அங்கே மந்திரம் தந்திரம் எந்திரம் இதெல்லாம் வச்சு பிரதிஷ்டை பண்ணி வேள்வி பண்ணி கலச தீர்த்தங்கள் விட்டு பூசையெல்லாம் பண்ணி அந்த திருமேனி வழிபாட்டுக்குரியாக கொண்டு வந்து அருள் விளங்கும் மூர்த்தியாக கொண்டு வந்து இருப்பதனால அந்த இடத்துல வழிபடுகின்றார். அத்திருவுருவனை நிலை பெறும் பெற்று விளங்குவன். அது மந்திரம் சாநித்தியம் இல்லாத வழி விளங்கி தோன்றான். இது பொதுவாக. அடுத்தது அது தானாய் காணும் தவறுக்கு திருக்கோயில் உள்ள அத்திருவுருவத்தை சிவமாகவே காணும் தவமுடைய சிவ ஞானியர்க்கு அன்று ஆன அதுவன்றி எல்லா பொருளுமாகும் இறைவன். எனவே தான் அதுவாய் தோன்றானோ? ஆம். அவ்வுருவாய் தோன்றானோ? தோன்ற மாட்டானா? தயிரில் நெய் போல் விளங்கி தோன்றி நிற்பான் என்று இந்த பாட்டில் அறி அறிவுறுத்தி இருக்கிறார். இனி சொல்லப்பட்ட செய்திகளுக்கெல்லாம் தொகுத்து நான்காவதான ஒரு பகுதிங்க.